எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கும் ஹதீஜா ரலி அவர்களுக்கும் பிறந்த செல்ல மகள் ஃபாத்திமா ரலி ஆவார்கள். இதிலே ஃபாத்திமா ரலி மிகவும் இரக்க குணமும் நற்குணமும் உடையவராக இருந்தார்கள். ஒரு நாள் பணிப்பெண்ணுடன் கடைத்தெருவுக்கு ஃபாத்திமா ரலி அவர்கள் சென்றிருந்தார்கள். அங்கு ஏழை ஒரு பெண்
பசியின் கொடுமையால் அழுது கொண்டிருந்தாள்.
அவளுக்கு கொடுக்க கையில் ஒன்றுமில்லையே என்று வீட்டுக்கு வந்து விட்டார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வீட்டுக்கு வந்தார்கள். கையில் தின்பண்டங்களோடு வந்தார்கள். செல்ல மகளை அழைத்து கொடுத்தார்கள். ஃபாத்திமா ரலி அவர்கள் நபி அவர்களை பார்த்து கொண்டே இருந்தார்கள். ஏன் அம்மா அப்படி பார்க்கிறாய் என்றார்கள். நான் சிறிது நேரம் கடைத்தெருவுக்கு சென்று வரட்டுமா அப்பா என்று கேட்டார்கள். தனியாகவா போகப் போகிறாய் என்று கேட்டார்கள். பணிப்பெண்ணுடன் செல்லப் போகிறேன் என்று சொன்னார்கள். சரி, சீக்கிரமாக வந்துவிடு என்றார்கள். பணிப்பெண்ணுடன் ஃபாத்திமா ரலி அந்த சிறுமியை கடைத்தெருவில் தேடினார்கள். அங்கு எங்கும் கிடைக்கவில்லை. கடையின் மூலையில் அவள் அமர்ந்திருந்தாள். அங்கு சென்று அந்த தின்பண்டங்களை கொடுத்தார்கள். அதை கண்டு அந்த பணிப்பெண் கண்ணீர் வடித்தாள். இவ்வளவு இரக்கமுள்ள நெஞ்சம் இவர்களுக்கு இருக்கிறதே என்று. சீக்கிரமாகவும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தார்கள். சிறுவயதிலேயே தந்தையின் அனுமதியும் நற்குணமும் இரக்க குணமும் நற்பண்புகளும் அவரிடம் இருந்தன. அனைத்தும் நமக்கு படிப்பினையை அள்ளித் தருகிறது. ஃபாத்திமா ரலி மிகவும் ஈமானோடு இருந்தார்கள். தாயை இழந்த ஃபாத்திமா ரலி ஹதீஜா ரலி எங்கே என்று தாயை கேட்டார்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களிடம். அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறினார்கள். சொன்னதை கேட்டு அவர் மனம் நிம்மதி அடைந்தது. அதிலிருந்து அவர் ஈமானில் எவ்வளவு உறுதியாக இருந்தார் என்று காட்டுகிறது. ஒரு தடவை ஹஸரத் அலி அவர்களுக்கு வறுமை ஏற்பட்டது. அவர்கள் ஃபாத்திமா ரலி அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களிடம் சென்று ஏதாவது கேட்டு வாங்கி வந்தால் நல்லது என்று கூறினார்கள். ஃபாத்திமா ரலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களின் வீட்டுக்கு சென்றார்கள். வா மகளே என்று அழைத்தார்கள். எதற்கு வந்தார்கள் என்று கூறினார்கள். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்களின் வீடுகளில்
முப்பது நாட்களாக அடுப்பு எரியவில்லை.
எங்களிடம் சில ஆடுகள் வந்துள்ளன. நீ விரும்பினால் நான் ஐந்து ஆடுகளை கொடுக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு கற்றுத்தந்த ஐந்து வசனங்களை உனக்கு கற்றுத் தருகிறேன் என்று கூறினார்கள். பாத்திமா ரலி அவர்கள் தங்களுக்கு ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலை அவர்கள் கற்றுத்தந்த அந்த ஐந்து வசனங்களை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று கூறினார்கள். அந்த ஐந்து வசனம் ஓதலாம் வாங்க. யா அவ்வலா அவ்வலீனா வயா ஆஹிரல் ஆஹிரீனா வயா ஜல் குவ்வத்தில் மத்தீன் வா ரஹீமல் மசாகின் வயா அர்ஹமர் ராஹிமீன். இதற்கு அர்த்தம்: முதலானவர்களின் முதலானவனே, கடைசியானவர்களின் கடைசியானவனே, உறுதிமிக்க சக்தியுள்ளவனே, ஏழைகளுக்கு இரக்கம் காட்டுபவனே, கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையானவனே. இந்த வசனத்தை கற்றுக்கொண்டு ஃபாத்திமா ரலி அவர்கள் வீட்டுக்கு சென்று விட்டார்கள். ஹஜரத் அலி ரலி அவர்கள் கேட்டார்கள், என்ன ஆனது என்று. ஃபாத்திமா ரலி அவர்கள், நான் உலக வஸ்துகளை பெற்று வர சென்றேன். ஆனால் அங்கிருந்து ஆகிரத்தை கொண்டு வந்துள்ளேன் என்று ஃபாத்திமா ரலி அவர்கள் கூறினார்கள். இதை கேட்டு, இந்த நாள் உன்னுடைய எல்லா நாட்களை விட சிறந்த நாள் ஆயிற்றே என்று ஹஜரத் அலி ரலி அவர்கள் கூறினார்கள். வாழ்க்கையில் அவர்கள் அடக்கத்துடனும் கணவரிடம் பணிவுடனும் இருந்தார்கள். அதே சமயத்தில் ஈமானுடனும் இரக்க குணமுள்ளவராகவும் இருந்தார்கள்.
அவர்கள் வாழ்க்கையில் அமைந்த அனைத்தும் படிப்பினையாக அமைகிறது.
சொர்க்கத்துத் தலைவி ஃபாத்திமா ரலி அவர்களைப் போல் நம் வீட்டிலுள்ள எல்லா பெண்மணிகளும் இருக்க அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் மிகப்பெரியவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.